எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த விஷயத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பு கேட்கும் போதே பகீன்னு இருக்குது. இப்படிலாமாப்பா ஸ்கெட்ச் போட்டு பண்ணுவாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்குது. சனோஜ் மிஸ்ரா அப்படின்ற ஒரு டேரக்டர் கும்பமேளால மோனாலிசான்ற ஒரு பொண்ணு வந்து வைரல் ஆனாங்க பார்த்தீங்களா? அவங்கள வச்சு நான் படம் எடுக்கிறேன், இது வரைக்கும் பத்து படங்கள் எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா? அந்த டேரக்டர் செய்த ஒரு சில விஷயங்கள் கேட்குறதுக்கே வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த விஷயம் நார்த் இந்தியா மீடியாவில் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். ஒரு நான்கு பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த வீடியோ இன்னைக்கு ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் மயமாயிருச்சு. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சிலர் மிகப்பெரிய வலையே விரிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? அதாவது இந்த மோனாலிசா விஷயத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் காலேஜ் விஸ்காம் படிச்சுட்டு இருக்கும் போது சீரியலில் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வந்திருந்தார். அவர் அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சீரியல் ஹீரோயின் வந்து தான் உயிரை தானே மடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சலனம்ன்ற ஒரு சீரியலில் ஒரு ஹீரோயினாக இருக்கட்டும், அப்புறம் விசிலில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாங்க, அவங்க டிவி சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து உயிரை தான் உயிரை தானே மடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் எங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டிருந்தோம், நீங்கள் இப்போ ஸ்கிரிப்ட் சீரியலுக்கு எழுதுறது இல்லைன்னு கேள்விப்பட்டோம், எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் அந்த கிளாஸ் எடுக்கிறேன், இந்த கிளாஸ் மூலியமாக எனக்கு ஒரு பணம் வரும், நீங்களாம் மீடியா ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, உங்ககிட்ட உண்மையை தான் சொல்லணும், அதனால உண்மையை சொல்கிறேன்னு சொன்னார். அவர் பேரை மட்டும் இந்த விஷயத்தை நீங்கள் வெளியே ஃபியூச்சரில் சொல்லணும்னா சொல்லுங்கள், ஆனால் என் பேரை மட்டும் சொல்லாதீங்கன்னு சொன்னார். இன்றைக்கி வந்து அவர் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் ஏன் வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறதா சீரியலில் நிறுத்தினேன் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் வந்து பெண்களை, எல்லா ஆண்களும் கிடையாது, மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆண்கள் அவங்க ஆடிஷன் வரும்போதே வந்து இதுக்கெல்லாம் நீங்கள் ஓகேவா, அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. அது ஒரு ரகம். அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அது பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அதை வந்து அது தப்பு தான் இருந்தாலும் அது அவங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம், அதை தனியாக விட்டுருங்க. ஆனால் மீடியாவில் இந்த சீரியலில் அந்த டைமில் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்னா, ஒரு பெண் வர்றாங்க நடிக்க வர்றாங்க அப்படின்னா வரும்போது இவங்கள்ட்ட வந்து ஓகேவா அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு கேட்டால் நோன்னு சொல்லிட்டு போயிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி வளவிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் சொன்னார்னா, ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் சீரியலில் வந்து அவங்களுக்கு நடிக்க விட்டுருவாங்க. அதாவது பெரிய பெரிய ஹீரோயினுக்குலாம் இல்லை, இந்த செகண்ட் லெவல் தேர்ட் லெவலில் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ரெண்டு மூணு மாதம் வந்து நடிக்க விட்டுருவாங்க. நடிக்க விட்டது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு கார் வாங்கிக்கோமா, அப்போ தான் நல்லது, இஎம்ஐயில் போடு, நம்ம சீரியல் ஒரு அஞ்சு வருஷம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒரு கார் வாங்கிடுவாங்க. ஒரு சில நேரம் வந்து ஃப்ளாட்டு கூட இஎம்ஐ போட்டு வாங்கிடுவாங்க. வாங்கும் போது அவங்களுக்கு அங்கே வந்து வெளியே போகிற இடம்லாம் நீங்கள் சீரியலில் நல்லா நடிச்சிருக்கீங்க, உங்கள் ரோல் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பர், பிரமாதமாக பண்ணீங்க, அந்த இடத்துல கோவப்பட்டீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புது இடத்துல போகிற இடத்துலலாம் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும். இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் போதே அவங்கக்கிட்ட வந்து லைட்டாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க ஒரு சிலர்.
முக்கியமான ஆட்கள், அந்த சீரியலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அவங்க ஒத்து வரலை அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு இஎம்ஐயில் காரு போயிட்டுருக்கு, வீடு போயிட்டுருக்கு, அது மட்டும் இல்லாமல் பொது இடங்கள்ல அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு ஒத்து வரலடான்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரை கொஞ்சம் டவுன் பண்ணுவாங்க. எல்லா எபிசோட்லேயும் வந்துட்டு இருந்த பொண்ணை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வர வைப்பாங்க. அந்த கேரக்டரை டம்மி பண்ணும்போது சைக்காலஜிக்கலாக என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வெளியே போகும்போது இப்போல்லாம் நீங்கள் வர்றதே இல்லையே, முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு கேட்கும்போது மன அளவில் உளைச்சலுக்கு தள்ளுவாங்க. இந்த உளைச்சலுக்கு தள்ளி இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற வலையை விரிப்பாங்க. இது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு டென் டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி சீரியல் இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு ப்ரெஷர் இன்டெரக்டாக கொடுத்தாங்க. அந்த மாதிரி நான் ஸ்கிரிப்ட் எழுதுகிற சீரியல்லையும் கொடுத்தாங்க. இந்த கேரக்டரை டவுன் பண்ணுங்க, இந்த கேரக்டரை அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் எனக்கு புரிய வந்தது. அதனால எனக்கு ஒரு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது, இதெல்லாம் நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரியலில் ஸ்கிரிப்ட் ரைட்டராக விட்டு வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்ககிட்ட சொன்னார். சொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பற்றி அந்த கிளாஸில் ஒரு நாற்பது பசங்க கிட்ட இருந்தோம். எல்லாருக்கிட்ட என்ன சொன்னார்னா, நீங்கள் ஒரு வேளை ஃப்யூச்சரில் மீடியாவில் ஒரு லெவலுக்கு வந்தீங்க அப்படின்னா இப்படி சைக்காலஜிக்கலாக அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அவங்களுடைய கான்ஃபிடென்ஸை உடச்சி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நீங்கள் செயல்படாதீங்க. அது பணமாக இருக்கலாம் இல்லை எதுவாக இருக்கலாம், அதற்காக இப்படி ஒரு சைக்காலஜிக்கல் ட்ராமாவை பண்ணாதீங்க, இது தப்பு அப்படின்ற மாதிரி எங்ககிட்டயும் வந்து சொன்னார். இது அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. சீரியலில் இப்படியெல்லாமாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக இருந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த முறைகள்லாம் வந்து மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோம். இப்போ எந்த அளவுக்கு அது இருக்குது அப்படின்றது தெரில சீரியல் ஃபீல்டில். சரிங்களா? அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மோனாலிசா அப்படின்ற பொண்ணு கும்பமேளால பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. செல்ஃபி எடுக்க ஆரம்பித்து அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து அதன் மூலியமாக வைரலாகி காந்த கண்ணழகி அப்படின்ற பேர்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய ஹேர் ஸ்டைல்லேருந்து ஆரம்பித்து மேக் ஓவர்லேருந்து எல்லாம் பண்ணாங்க. அந்த பொண்ணு வைரலாக ஆரம்பித்தாங்க. அப்படி வைரலாகும்போது sanoj mishra, இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இவருக்கு நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது. ஹிந்தியில் நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காரு, ஒரு பத்து படங்களுக்கு மேலே பண்ணியிருக்காரு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைரி ஆஃப் வெஸ்ட் பெங்கால் அப்படின்ற ஒரு படம் பொலிட்டிக்கலாகவும் சரி கான்ட்ரவர்சியாகவும் சரி பேசப்பட்ட ஒரு படம் தான். ஸோ அந்த படம்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து டைரி ஆஃப் மணிப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ண போகிறேன். அந்த படத்துக்கு இந்தியாவே வைரலாக பேசப்பட்ட மோனாலிசாவை தான் வந்து நான் வாய்ப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் போய் பேசும்போது அவங்க தாத்தா பாட்டிலாம் இதுக்கு ஒத்துக்கல. ஏங்க இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க, செல்ஃபி எடுத்தாலே வந்து எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சில ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க ஒத்துக்க மாட்றாங்க, இந்த மீடியாவில் வைரல் ஆனதுக்கே வந்து நியூஸ் சேனல்லேருந்து எல்லாரும் எங்கள் வீட்டில் வந்து நிற்கிறாங்க, அப்படி இருக்கும்போது சினிமாலாம் எங்கள் ஃபேமிலிக்கு செட் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா பாட்டி வேணாம் அப்படின்னு சொல்ல, அவர் ஃபேமிலிக்கே வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்க அம்மாவுக்கு மட்டும் பிடிச்சிருக்கு போல, நம்ம குழந்தைகளும் இதே வேலையை பார்த்துட்டு இருக்கணுமா, அந்த ஊசிமணி பாசிமணி விற்கிறதே பண்ணணுமா, அவளுக்கு இப்படி ஒரு லக்கு கிடச்சிருக்கு, அவள் நல்லா வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சப்போர்ட் பண்ண இந்த சனோஜ் மிஸ்ரா அப்படின்ற அந்த டைரக்டர் கன்வின்ஸ் பண்ணி அவங்க வீட்டில இருந்து அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போனார். ஸோ கூட்டிகிட்டு போனவர் வந்து இந்த படத்துக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணணும், ஷூட்டிங்லாம் இன்னும் ஆரம்பிக்கல, இந்த படத்துக்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து ஹிந்தியை நீ இப்படி தாம்மா உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஹிந்தி சொல்லி கொடுக்குறதுலேருந்து ஆரம்பித்து ஸ்லேட்டில் எழுதி எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஷோ கூட்டிகிட்டு போய் உனக்கு வந்து ஃபியர் இருக்கக்கூடாதுமா, அப்போ தான் வந்து இதெல்லாம் கற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறது. ஏர்போர்ட்டில் இவர் ஃப்ளைட்டில் போகும்போது நீ வாமா ஃப்ளைட்டில் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களுக்கும் நீங்கள் வந்து அந்த சனோஜ் மிஸ்ரா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வீடியோ கிட்ட ஃபோட்டோஸ் கிட்ட இந்த பொண்ணோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் இது எல்லாம் வந்து வெளியே வந்திருக்கும். அந்த வீடியோஸும் வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு. நியூஸ் சேனலும் இவர்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. ஓ, அடுத்த படம் ஹீரோயினா, பரவாயில்ல, ஒரு வைரலான ஒரு கும்பமேளால ஊசிமணி பாசிமணி வித்துட்டு இருந்த பெண்ணை நீங்கள் நடிக்க வைக்கிறீங்க, சூப்பர் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்கும் போது ஒரு பெண் வந்து கேஸ் கொடுக்குறாங்க. எப்போ கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மோனாலிசா அப்படின்ற பொண்ணை சீஃப் கெஸ்ட்டாக கேரளாவில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு கடை திறப்பு விழாவுக்கு அரேஞ்ச் பண்ணது, ஒரு ஈவெண்ட் மூலியமாக அரேஞ்ச் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான், இந்த சனோஜ் மிஸ்ரான்ற டேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. அவங்களும் இந்த கேரளாவில் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு வந்து போயிருக்காங்க. இவங்களை வந்து ஒரு செலிப்ரிட்டியாக ஃபீல் பண்ண வைக்கிறார். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தையும் இந்த விஷயத்தையும் நீங்கள் மெர்ஜ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு செலிப்ரிட்டியாக போகிற இடத்துலலாம் வந்து புகழ் கிடைக்குது, இது எல்லாத்துக்கும் வந்து சனோஜ் மிஸ்ரா சார் தான் காரணமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிரியேட் ஆக ஆரம்பிக்குது, சரிங்களா? ஸோ இப்படி கிரியேட் ஆகும்போது ஒட்டஞ்சு போய் கடுப்பாகி ஒருத்தவங்க உத்தரப்பிரதேசத்துலேருந்து இருபத்தெட்டு வயசு பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நான் உத்தரப்பிரதேசத்தில் ஸ்மால் டவுன்லேருந்து வந்த பொண்ணு, ரெண்டாயிரத்தி இருபதில் டிக்டாக்ல அப்புறம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் நான் நிறைய வந்து வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த சனோஜ் மிஸ்ரா அவர்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணாங்க, மெசேஜில் காண்டாக்ட் பண்ணாங்க, பேச ஆரம்பித்தாங்க. உனக்கு நான் சினிமா வாய்ப்பு தரப்போகிறேன் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அவங்க நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் போது பேச ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாள் பேசிகிட்டே இருக்கும்போது நீ நீயும் நானும் நேரில் மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது நான் மீட்லாம் பண்ண முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஸ்மால் டவுனில் தான் நான் இருந்து வர்றேன், என்னையால் வர முடியாதுன்னு சொல்லும்போது நானும் உத்தரப்பிரதேசம் தான், ஏன்னா அந்த டேரக்டர் உத்தரப்பிரதேசம் தான், நானும் உத்தரப்பிரதேசம் தான், நம்ம மண்ணிலிருந்து ஒருத்தவங்கள நான் ஹீரோயின் ஆக்கணும்னு நினைக்கிறேன், நீ வரமாட்டேன்னு சொல்கிற, நீ வந்தே ஆகணும், நீ வரலன்னா என் உயிரை நானே எடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப நாள் பேசி பழகுறாரு, ஃபோனில் நம்பிக்கையை கிரியேட் பண்ணுறாரு, இந்த பொண்ணுக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு, பேசி பழகி டியூன் பண்ணதுக்கப்புறமா நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசு, இன்றைக்கி இருபத்தெட்டு வயசில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அஞ்சு வருஷம் கழிச்சு. அந்த டைமில் மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு. மீட் பண்ண ஆரம்பித்து அந்த பழக்கம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்குது. சனோஜ் மிஸ்ரா அவங்களுக்கு திருமணம்லாம் ஆயிருச்சு, இருந்தாலும் இந்த பொண்ணுக்கிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பழகி ஸோ அது மட்டும் இல்லாமல் லிவிங் டுகெதராகவே வாழ ஆரம்பித்தோம். ஸோ நீ ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட்டாக வருவ, உன்னோட ஆர்ட் ஃபார்ம் அவ்வளோ நல்லா இருக்குது, உன்னுடைய டான்ஸ் உன்னுடைய நடிப்பு அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகழ ஆரம்பித்து எனக்கு வந்து சினிமாவில் வாய்ப்பு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணார். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணார். ப்ராமிஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் என் கூட லிவின் இருந்தது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு ரெசார்ட்டு கூட்டிகிட்டு போய் நிறைய நேரங்களில் என்னை வன்புணர்வு பண்ணார். பண்ணது மட்டும் இல்லாமல் மூன்று தடவை இதனால நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். அந்த மூன்று தடவை ப்ரெக்னென்ட் ஆகும்போது எனக்கு கருக்கலைப்பும் பண்ணார். ஸோ ஒரு அஞ்சு வருடங்கள் கிட்ட என்னை நிறைய நம்பிக்கைகளை கிரியேட் பண்ணி, சரி குழந்தை வயிற்றுல வந்துருச்சு பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கூட நீ சினிமாவில் ஹீரோயின் ஆகணுங்கும் போது நீ குழந்தை பெற்றுக்கிட்டேன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் என்னை மேனிப்புலேட் பண்ணி நான் வந்து நான் பாதிக்கப்பட்டேன் பாதிக்கப்பட்டேன் அப்படின்றதே எனக்கு சில ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பித்தது. இன்றைக்கி மோனாலிசான்ற ஒரு பொண்ணு இன்ஸ்டாகிராமில் அந்த ஃபோட்டோஸ் பார்க்குறேன், வீடியோஸ்லாம் பார்க்குறேன். அப்போ என்ன மாதிரியே இந்த பொண்ணும் ஒருவேளை பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்ற பயத்தில் அச்சத்தில் இப்போ நான் இதை வெளியே வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல, போலீஸ் வந்து இது விசாரணைச்சு விசாரித்ததுக்கப்புறம் நான்கு பிரிவுகளில் இவங்க இவர் மேலே சனோஜ் மிஸ்ரா மேலே எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா அடித்து சித்திரவதை பண்ணதுலேருந்து நிறையா விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. ஃபேக் ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு, பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு, இப்படி நிறையா ஒரு நான்கு செக்ஷன் கீழே இவங்க இவர் மேலே சனோஜ் மிஸ்ரா மேலே கேஸ் போட்டிருக்காங்க. இதை பற்றி அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர் சனோஜ் மிஸ்ராவினுடைய ஃபேமிலி மெம்பர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்து ஒரு படம் பண்ண போகிறாரு, அதுக்கு பொலிட்டிக்கலாக அந்த படம் அவர் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த கம்ப்ளைண்ட்டில் நிறைய எவிடன்ஸும் கொடுத்துருக்காங்க, விசாரணை போக போது இது வரைக்கும் விசாரித்ததில் இதெல்லாம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்லாம் வெளியே சொல்ல, இவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் டெல்லியில் பெயில் வேணும் அப்படின்னு கேட்கும்போது பெயிலும் மறுக்கப்பட்டது. அப்போ இவர் பண்ணது குற்றமா இல்லையா அப்படின்றது போக போக தெரியும். ஆனால் இந்த மாதிரி பெண்களை சைக்காலஜிக்கலாக டியூன் பண்ணி நீங்கள் செம்ம சூப்பர் ஜென்ரலாக ஒன்று வந்து சொல்லுவாங்க, புகழுக்கு மயங்காத ஒரு மன்னன் இருந்தார், அந்த மன்னர்கிட்ட போய் நீங்கள் புகழுக்கே மயங்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் டக்குன்னு மயங்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி பெண்களை ஆசை வார்த்தைகள் கூறி நீ சினிமாவில் பெருசாயிருவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மேனுப்புலேட் பண்ணி ஒரு சில நேரங்களில் ஆடிஷன்ற பேர் பேரில் போர்வேல ஒரு சில சம்பவங்கள் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஏன்னா இப்போ வந்து ஒரு சிலர் வந்து விழிப்புணர்வோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் டியூன் செய்யப்பட்டும் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நடக்குது அப்படின்றது நிறைய அங்கங்கே வந்து நம்ம பார்க்குறோம். எல்லா இடங்கள்லையும் கிடையாது, ஒரு சில இடங்கள்ல நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். ஸோ இப்போ மீடியாலே ஏ அப்படின்னு சொன்னால் ஆக்டிங், பி அப்படின்னு சொன்னால் பெட்ரூம் அப்படின்றது வாய்மொழி பேச்சுவார்த்தையாக நீங்கள் ஏக்கு ஓகேவா பிக்கு ஓகேவான்னு கேட்டும் ஒரு சில சினிமா கம்பெனிகளில் பேசப்படுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது, சரிங்களா? ஸோ அப்படி ஒரு விஷயம் மீடியாவில் சினிமாவில் போகிறது மட்டும் இல்லாமல் டிவி சைடும் ஒரு சில சம்பவங்கள் நடக்குது ஒரு சில இடங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் சொன்ன விஷயத்த உங்களுக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தேன். அப்போ இது ரெண்டும் என் வீட்டில் இருக்கிறவங்க டிவிக்கா போக போகிறாங்க, சினிமாக்கா போக போகிறாங்க, நான் ஏன் கவலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, இப்போ அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஹோம் டவுனில் மாட்டிக்கிட்ட பொண்ணு டிவிக்கு போகல, சினிமாவுக்கு போகல, ரீல்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி வலை விரிக்கப்பட்டது.
இன்னைக்கு பெரிய டேரக்டர்ஸ்ன்னு இல்லை, நீங்கள் ரீல்ஸ் பண்ணுவீங்களா, நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க, வாங்க நம்ம சேர்ந்து ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லேயே நிறைய பேருக்கு அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இது பசங்களுக்கும் வருது, பசங்களுக்கும் வாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் அப்யூஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. கர்நாடகாவில் நிதிஷ் அப்படின்ற ஒரு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன், தீபிகா அப்படின்றவங்க டீச்சர், இருபத்தெட்டு வயசு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் இருக்குது. அவங்க பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. நீங்கள் ரீல்ஸ் பண்ணால் சூப்பராக வருவீங்க, சீரியலெல்லாம் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டு பையன் நிதிஷ்ன்ற பையன் ஆசை வார்த்தை கூறி வாங்க ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சரை மலைப்பாங்கான பகுதிக்கு கூட்டிகிட்டு போய் ரீல்ஸ் பண்ணுறது ரீல்ஸ் பண்ணுறது ரீல்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திருமணமானதுன்றதையும் மறக்கடித்து அந்த பெண்ணை காதலிக்க வைத்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பிளான் பண்ணி நீ வந்து என்னோட வா ஓடி போயிடலாம் அப்படின்லாம் சொல்லி அந்த பொண்ணு கேட்காததுனால அந்த பொண்ணை பிளான் பண்ணி அந்த பொண்ணுடைய கதையை முடிச்சது வந்து ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி நடந்திருந்தது. ஸோ அது வந்து ரீல்ஸ் அப்படின்ற போர்வையில் ஒரு பெண்கள் மத்தியில் ஒரு ஆசை வார்த்தை கூறி நடக்கிறது அப்படின்றது கர்நாடகாவில் மட்டும் கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் நியூஸ் பேப்பரில் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்குது. ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம், வெப் சீரிஸ் பண்ணலாம், ரீல்ஸ் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பக்கங்கள் இருக்கிறதுனால இன்றைக்கி டக்குன்னு மெசேஜ் அனுப்பி பெண்களை ஒரு சிலர் இப்படி வந்து பிளான் பண்ணி நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்குது. ஸோ இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி சினிமா அப்படின்றது வந்து வருஷத்துக்கு ஒரு ஆயிரத்துக்கு மேலே வந்து பூஜை போடப்படும் தமிழ் சினிமாவில். அதில் நிறைய உப்மா கம்பெனிஸும் இருக்கும். அந்த ஒரு சில உப்மா கம்பெனிகளுடைய டார்கெட் பெண்களாகவும் இருக்கும், ஒரு சில நேரங்களில் ஆண்களாகவும் இருக்கும். அந்த ஆயிரம் சினிமா பூஜை போடப்படுது அப்படின்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு இரநூறு படம் தான் வெளியே வரும். அதில் ஒரு இருபது படம் தான் ஹிட் ஆகும். அந்த இருபது படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோஸ் பெரிய ஹீரோயின் தான் நடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நடிக்க போகிறீங்க, உங்களுக்கு ஆடிஷன்றதுலேருந்து ஆரம்பித்து வாங்க பழகலாமே, ஒரு ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமே, ஒரு ஒன்று ஒன்று பண்ணி பாருங்கள் வாங்க, ஒரு டெமோ எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கூப்பிடுறாங்க அப்படின்னா இன்றைக்கி அது அதிகமாகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க அப்படின்ற விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன அவேர்னஸையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.